ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா ஏவிடி டீ தூள் அஹ், தயாரிக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோங்க. இப்போ தூள் வாங்க பாருங்க, ஏவிடி டீ தூள் தெரியுதுங்களா? அப்புறம் பாருங்க ஹீல்ஸு. டீ தூள் வாங்கினாங்க. ஒரு மழை இப்போ தான் வெயில் அடித்து இப்போ மழை பெய்யுது. நல்லா இருக்கு இடம், சூப்பராக இருக்கு. தூள் இது எங்கேயும் இங்கே தான் வாங்குறேங்க. டீ தூள் வாங்குற இடங்க. டீ தூள் வந்து இங்கே இப்போ தயாரிக்கிறாங்க. டீ தூளை அங்கே மேலே பிடிக்கிறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மழை வரமா இருக்குது, நம்ம வண்டிக்கு போகலாம். இங்கே பாருங்க, திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது சின்ன ஒரு வீடியோ. நெக்ஸ்ட் எபிசோடு பார்க்கலாம்.